அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டை பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் நாளை நாட்கள் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள். N P H மற்றும் P H H A A Y ration அட்டை பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் பல்வேறு மகிழ்ச்சி தரும் செய்திகள் நாளை நாட்கள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள் என்பதை தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் ரேஷன் அட்டை மகளிர் உரிமை தொகை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்ம சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் ரேஷன் அட்டை பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் பல்வேறு புதிய அறிவிப்புகள் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. புதிய புதிய திட்டங்கள் எல்லாமே செயல்படுத்தி வராங்க. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் நாளை நாட்கள் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அனைத்து ரேஷன் கடைகளில் புதிதாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்த அனைத்து நபர்களுக்குமே புதிய மாற்றங்கள் சிறப்பு முகாம்கள் நாளை நாட்கள் நடைபெற உள்ளது. அதாவது ரேஷன் கடைகளுக்கு நாளை நாட்கள் சென்று எந்த இடங்களில் முகாம்கள் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக அந்த முகாமில் கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் இலவசமாக பெயர்கள் மாற்றம் செய்தல், பெயர்கள் நீக்கம், முகவரி மாற்றம், புதிய ரேஷன் அட்டை நகல் மற்றும் அனைத்து ரேஷன் அட்டையிலும் என்னென்ன மாற்றங்கள் மேற்கொள்ள வேண்டுமோ அது எல்லாமே நாளை நாட்கள் சிறப்பு முகாம்கள் மூலியமாக செயல்படுத்தி வராங்க. அதன் அடிப்படையில் உங்கள் ரேஷன் அட்டையில் பெயர்கள் மாற்றம் செய்யணுனாலோ இல்லை புதிதாக பெயர் சேர்க்கணும்னாலோ இல்லை உங்களோட ரேஷன் அட்டையில் ஃபோன் நம்பர் மாற்றினாலோ இல்லை அட்ரஸ் மாற்றினாலோ புதுசாக உங்களோட ஆதார் கார்டில் கைரேகை புதுப்பிக்க வேண்டுமென்றாலோ நாளை நாட்கள் அதற்கான மிக முக்கியமான நாட்கள் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன் அடிப்படையில் நாளை நாட்கள் உங்களோட ரேஷன் அட்டையில் என்னென்ன விவரங்கள் புதுப்பிக்க வேண்டுமோ அதை எல்லாமே நாளை நாட்கள் புதுப்பித்துக் கொள்ளலாம். அதே போன்று N P H மற்றும் P H H A A Y ration அட்டைக்கு குறிப்பாக நாளை நாட்கள் கண்டிப்பாக மிக முக்கியமான நாட்கள். ரேஷன் அட்டையில் விரைவில் ஒரு புதிய திட்டங்கள் கொண்டு வரப்போறாங்க. அதாவது தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்படும் திட்டம் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் செயல்படுத்தப்படும் தற்போது ஒரு முக்கிய அறிவிப்புகள் ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. மார்ச் மாதம் பாஞ்சாம் தேதி அனைவருக்குமே மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் கூடுதலான நபர்களுக்கு கொடுக்கப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக அனைவரும் வீட்டில் கண்டிப்பாக கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துவாங்க. அந்த கேஸ் சிலிண்டர் பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் இன்றைய நாட்கள் ஒரு முக்கியமான நாட்களாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது இன்றைய நாட்கள் மார்ச் மாதம் எட்டாம் தேதி மகளிர் தினமாக கொண்டாடப்படுறாங்க. அனைத்து மகளிருக்கும் இன்றைய நாட்கள் மகளிர் தின வாழ்த்துக்கள் என தற்போது நம்மளோட சேனல் மூலியமாக அறிவிக்கப்படுறோம். அதே போன்று இன்றைய நாட்கள் மகளிர் தினத்தை முன்னிட்டு அனைத்து கேஸ் சிலிண்டர், அதாவது வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டர் விலை வந்து தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபாய் விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்றைய நாட்கள் கண்டிப்பாக அதன் விலை நூறு ரூபாய் குறைக்கப்பட்டு எட்நூற்றி பதினெட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் என தற்போது மத்திய அரசின் மூலமாக ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் இன்றைய நாட்கள் வந்து அனைவருக்கும் கண்டிப்பாக நூறு ரூபாய் குறைக்கப்படும். இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் கேஸ் சிலிண்டர் பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் நூறு ரூபாய் குறைக்கப்பட்டு எட்நூற்றி பதினெட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.